சதுரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுன்றாங்க.
பட்டா எவ்வளோண்ணா கேட்டாங்க உங்ககிட்ட?
ஒம்பது லட்ச ரூபா கேட்குறோம். வீட்டில் வீட்டில் வந்து இந்த தெரு வீட்டு உள்ள செக் பண்ணி டிக் பண்ணி போகிறவங்க கேட்டு போய் சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஒன்பது லட்சம் ரூபாய். யார் கேட்டது? வந்த V A O.
எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
ஒன்பது லட்சம், பத்து லட்சம், மூணு லட்சம், ஆறு லட்சம்னு கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு பெரிய ஏரியா இவ்வளோ கேட்குறாங்க. அது பட்டா கொடுத்தானாக்க கொடுக்கணாங்க. இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டுன்னு கொஞ்சம் வாழ்ந்துட்டு போகிறோம். இதை பண்ணிக்கிறோம் அதை பண்ணிக்கிறனாக்கா முப்பது வருஷமாக நம்ம கஷ்டப்பட்டுங்கிறோம். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து ஏதோ ஒரு வீடு வாசல் இல்லைன்னா வெளியே போய் வாங்கி கொடுக்க போகிறோம். நம்ம இருக்குது ஓட்டு சுத்தம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டிச்சு எக்ஸாம்னா நம்ம கட்டிக்கிறோம் வீடு. சொல்லு.
இந்த பட்டாக்கு வந்து வர விஏஓங்க என் வார்டு ஃபுல்லாகவே வந்து எட்டு லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் கேட்குறாங்களாம். இது ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் சொந்தமாக இடம் வாங்கி பட்டா வாங்கிக்கிறோம். நீங்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்து இத்தனை வருஷமாக எங்களுக்கு கரண்ட்டு கொடுத்துட்டு, காவா போட்டு கொடுத்துட்டு, ரோடு போட்டு கொடுத்துட்டு, வர அதிகாரிகளை தயவு செய்து செக் பண்ணுங்க. எல்லாம் பட்டா காசு கேட்குறானுங்களாம் பாருங்க. அது என்னன்னு பார்த்து உடனே அதை ஆக்ஷன் எடுங்க.